வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது சீர் செய்த ஐந்தொழுக்க பண்பாடு என்ற தலைப்பிலே சிந்திக்கலாம். புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும். போதை போர் பொய் புகை ஒழித்து அமுல் செய்வோம். அதிக சுமை ஏதுமில்லை, அவரவர்தம் ஆற்றலினால் வாழ்வதென்ற முடிவும். மதிபிழந்து மற்றவர்கள் மனம் உடல் வருத்தா மாநெறியாம் உணவுக்கு உயிர்கொல்லா நோன்பும். பொது விதியாய் பிறர் பொருளை வாழ்க்கை சுதந்திரத்தை போற்றி காத்து பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் புதியதொரு பண்பாடு, பண்பாடு என்பது பண்படு, நம்மை நாம் திருத்தம் செய்து கொள்வது, அதுதான் சீர் செய்த பண்பாடு என்று குறிப்பிடுகிறார். புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும். இந்த உலகம் முழுவதும் இந்த பண்பாட்டினை ஏற்றால் சிறப்பாக இருக்கும். முதலாவதாக போதை, போர், பொய், புகை இந்த நான்கையும் ஒழித்து அமுல் செய்ய வேண்டும். உலகம் முழுவதுக்கும் போர் இருக்கக்கூடாது, போதை இருக்கக்கூடாது, பொய் பேசாதவர்களாக அனைவரும் இருக்க வேண்டும், புகை பிடிப்பவர்களாக இருக்கக்கூடாது. இவைகளை இந்த நான்கையும் ஒழித்து இந்த பண்பாட்டை நாம் அமல் செய்ய வேண்டும். அதிக சுமை ஏதுமில்லை, அவரவர்தம் ஆற்றலின், அவரவர்தம் அறிவின் ஆற்றலினால், அவரவருக்கும் இருக்கக்கூடிய அறிவு ஒவ்வொன்றில் மேலோங்கி நிற்கும். அதை தனக்கும் சமுதாயத்திற்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக அந்த உடலை உழைப்பில் ஆழ்த்தி வாழ்க்கையை நடத்தி அனைவருக்கும் நலம் சேர்ப்பதாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
மதி பிறழ்ந்து, மதி அறிவு சரியாக செயல்பட்டால் பிறருக்கு நாம் துன்பம் இழைக்க மாட்டோம். மதி பிறழ்வதால் அறிவு உணர்ச்சி வயத்தில் சென்று அறிவு வேலை செய்யாமல் போவதால் தான் நமக்கு துன்பம் வருகிறது. இந்த துன்பம் வராமல் காப்பதற்கு அறிவார்த்தமாக விவேகமாக செயல்கள் ஆற்றுவதாக நம்மை மாற்றிக்கொண்டால் சிறப்பாகும். இவை அனைத்துமே பொது விதியாய் பொருள், பிறர் பொருளை, வாழ்க்கை சுதந்திரத்தை நாம் போற்றி காக்க வேண்டும் என்று நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அனைவருமே யாருக்கும் யாருடைய பொருளுக்கும் யாருக்கும் அவர்கள் வாழும் சுதந்திரத்தை பறிப்பதாகவோ இல்லாமல் அவரவர்களும் நடந்து கொண்டால் பிறர் துன்பம் போக்கும் அன்பும் வேண்டும். ஒன்று, நாம் துன்பம் செய்யாமல் இருப்பது, நம் கண் முன்னாலே துன்பத்தில் உழல்பவர்களை மீட்டெடுப்பது. இவை இரண்டும் குரு அவர்கள் கூறும் தாரக மந்திரம். இதை புதியதொரு பண்பாடாக செயலாக்கம் செய்தால் உலக மக்கள் அமைதி பெறுவார்கள். தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, சுற்றத்தார் அமைதி, ஊர் அமைதி, உலக அமைதி என்று மாறி இந்த உலகமே அமைதி பூங்காவாக ஆகும் என்பதாக சீர் செய்த இந்த 5 ஒழுக்கத்தை அனைவரும் மேற்கொள்வது சிறப்பு என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். சிந்தனையை கொடுத்த குருவுக்கும் என்னுள் விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செய்வமெடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.